He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
நேற்று பஞ்சாபுக்கும் குஜராத்துக்கும் இடையே நடந்த போட்டியில் பஞ்சாப் 11 ரன்கள் வித்தியாசத்தில் குஜராத்தை வீழ்த்தி இருக்கிறாங்க. இப்போ இந்த போட்டி ஜெயிச்சதை காட்டிலும் இந்த போட்டியில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் ரசிகர்கள் எல்லாம் மிகப்பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ பொதுவாக பிளேயர்கள்லாம் வந்து 100க்கு க்ளோஸாக இருக்கும்போது, 97 98ல் இருக்கும்போது நிச்சயமாக அதை வந்து 100ஆக மாற்றுறதுக்கு ஒரு முயற்சிகளை எடுப்பாங்க. அதில் ஒரு சில பால்களை விரயம் கூட பண்ணுவாங்க. இது வந்து சச்சின் டெண்டுல்கரில் ஆரம்பித்து, மாஸ்டர் சச்சின் டெண்டுல்கரில் ஆரம்பித்து இப்போ கிங் கோலி வரைக்கும் அதுதான் நடந்திருக்கு. பொதுவாக எல்லாரும் அப்படி தான் நினைப்பாங்க. ஏன்னா 100க்கு க்ளோஸாக இருக்கும்போது ஒரு 100 அடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து மனுஷ இயல்பு. ஏன்னா 100ங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறதும் அது வந்து சாதனையில் வந்து இடம்பெறும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அந்த 100ஐ கன்வெர்ட் பண்ண ஒரு முயற்சியை எடுப்பாங்க. அடுத்து தான் ஹிட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒருத்தர் மாற்றி யோசிக்கும் போது அது ஒரு தனித்துவமான விஷயமா பார்க்கப்படுது, எல்லாராலும் கொண்டாடப்பட்டது. அப்படி ஒரு சம்பவத்தை தான் நம்ம ஸ்ரேயஸ் ஐயர், பஞ்சாப் அணியோட கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் பண்ணியிருக்காப்புல. 19 ஓவர் முடிவில் ஸ்ரேயஸ் ஐயர் 97 ரன்கள் அடிச்சு நிற்கிறாப்புல. 20வது ஓவர் வந்து ஃபேஸ் பண்ணுறது வந்து சசாங்க் சிங். சசாங்க் சிங் வந்து ஒரு சிங்கிளை ரொட்டேட் பண்ணி கொடுத்துருந்தா ஸ்ரேயஸ் ஐயர் போய் செஞ்சுரியை ஈஸியாக அடிச்சிருந்துருப்பாப்புல. ஆனால் அங்கே நடந்தது என்ன அப்படின்னா, கடைசி ஓவர் 6 பந்துமே சசாங்க் சிங் தான் ஃபேஸ் பண்ணுவாப்புல. நல்லா ஹிட் பண்ணுவாப்புல. 21 ரன் அடிப்பாப்புல அந்த ஓவரில், கடைசி ஓவரில் சிராஜ் ஓவரில். மொத்தம் 243 அப்படின்னு போனதுக்கு அந்த கடைசி ஓவரில் 21 ரன்கள் காரணம். அப்போ எல்லா ரசிகர்கள் எல்லாம் என்ன நினைச்சாங்க, ஏன்டா ஒரு சிங்கிள் ரொட்டேட் பண்ணி கொடுத்தா நீ அடிக்கிறத ஸ்ரேயஸ் ஐயர் அடிக்க மாட்டாப்லையா அப்படின்னு சொல்லி சசாங்க் சிங்கை வந்து எல்லாம் வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் கடைசியில தாங்க உண்மை தெரியுது. என்ன அப்படின்னா, அந்த சசாங்க் சிங் போட்டி முடிஞ்ச உடனே சொல்லுவாப்புல, அதாவது வந்து ஸ்ரேயஸ் ஐயர் என்கிட்ட வந்து நான் செஞ்சுரி அடிக்கிறது முக்கியம் இல்லை, எனக்கு வந்து சதம்லாம் பெரிய விஷயம் கிடையாது, அணி ஜெயிக்கணும், அதுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யணும், நீ வந்து சிங்கிள் ரொட்டேட் பண்ண வேணாம், உனக்கு கிடைக்கிற பாலை உன்னுடைய டைமிங்கில் ஹிட் பண்ணியே ஆடு, உன்னால் எவ்வளவு ரன்களை வந்து ஹிட் பண்ண முடியுமோ அதை பண்ணு, எனக்காக செஞ்சுரிக்காக நீ ஒரு சிங்கிள் அடிச்சுட்டு கண்டிப்பாக வராத, அந்த தவறை செய்யாத அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாப்புல. அதனால தான் நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஹிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அந்த ஓவரில் சிராஜ் ஓவரில் 21 ரன்கள் வருங்க. அந்த 21 ரன்கள் தான் ஜெயிக்கிறதுக்கே காரணம் அமைஞ்சது. ஏன்னா இவங்க தோத்ததே வெறும் 11 ரன்கள் வித்தியாசத்தில் தோத்துருப்பாங்க. இவர் சிங்கிளை ரொட்டேட் பண்ணி கொடுத்துருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும், ஒரு பால்ல ஒரு சிங்கிள் ஒன்று வந்திருக்கும், ஸ்ரேயஸ் ஐயர் இங்கே வந்திருப்பாப்புல. நிச்சயமா சிராஜ் மாதிரி பவுலர்களுக்கு ஒரு பால் டாட்டோ இல்லை சிங்கிளோ போனால் அடுத்த பால் இன்னும் டைட்டாக போடுவாங்க.
கண்டிப்பாக இன்னும் 1-2 பால்கள் வந்து சிங்கிளோ டூவோ போகும். கடைசி ஓவரில் 10-12 ரன்கள் வந்து மட்டுமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்திருந்தா இப்போ தோத்தனுடைய டிஃப்ரென்ஸ் 11 ரன்கள் தான் தோத்துருக்காங்க. கடைசி ஒரு 21 ரன்கள் அடித்ததுனால தான் இந்த வெற்றி கிடச்சிச்சு. 10-12 ரன்கள் அடிச்சிருந்தா நிச்சயமாக அந்த குஜராத் ஜெயிச்சிருப்பாங்க. இந்த விஷயத்தை தாங்க ரசிகர்கள்லாம் சிலாகிச்சு பேசுகிறாங்க. இந்த ஸ்ரேயஸ் ஐயர் செஞ்சது வந்து அணி ஜெயிக்கணும், அணிக்காக ஆடணும், நம்மளுடைய தனிப்பட்ட சாதனைகள்லாம் ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லி சசாங்க் சிங்கை கூப்பிட்டு அவர் சொன்னதை வந்து படு பயங்கரமாக வந்து விமர்சையாக வந்து ஸ்ரேயஸ் ஐயரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இந்த மாதிரி எவனாலையும் யோசிக்க முடியாது. நீ யோசிச்சதுனால தான் பஞ்சாபே ஜெயிச்சிருக்குது. இந்த வெற்றி முழுக்க உன்னையவே சாரும். அடிச்சு 97 ரன் அடித்ததும் இல்லாமல் செஞ்சுரியை பெருசாக நினைக்காம கடைசி ஓவரில் ஒரு சசாங்க் சிங் மாதிரியான ஒரு அனுபவம் இல்லாத பிளேயரை அடிக்க விட்டு அழகு பார்த்து ரன்களை 243 ரன்கள் கொண்டு போய் ஜெயிக்க வச்சது வந்து உண்மையாகவே வந்து பெரிய ட்ரெண்டாக வைரலாக ஸ்ரேயஸ் ஐயரை கொண்டாடிட்டு வர்றாங்க. உண்மையாகவே இது பெரிய விஷயம் தாங்க. இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.